இன்றைக்கு தலைவர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முகமாக என்னை சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக அறிவித்தமைக்காக என்னுடைய பணிவான நன்றியையும் வணக்கங்களையும் முதற்கண அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் அவர்களே, உங்களால் இந்த நாடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் களத்தில் உங்கள் திட்டங்கள் தான் பேசிக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய அற்புத திட்டங்களால் தமிழ்நாட்டை உலக அரங்கிலே தூக்கி உயர்த்தி நிறுத்தி இருக்கிறீர்கள். ஆகவேதான் தமிழ்நாடு பெற்றிருக்கிற அந்த பாக்கியம் இந்திய திருநாடும் பெற வேண்டும் என்று இந்தியா என்ற இந்தியன் டெவலப்மெண்ட் இன்க்ளூசிவ் அலையன்ஸ் என்ற மாபெரும் கூட்டணியை உருவாக்கி பாசிச பாரதிய ஜனதா கட்சிக்கு சிம்ம சொப்பனமாய் நாடும் நமதே 40ம் நமதே என்று இன்றைக்கு நாட்டு மக்களால் போற்றப்பட்டு வருகிறீர்கள். அருமை தலைவர் அவர்களா, உழைக்கிறவர்களை உயர்த்தி பிடிக்கிற உழைத்து உழைத்து முன்னேறியவர்கள் நீங்கள். அந்த அடிப்படையில் சேலம் நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு நான் என்றென்றைக்கும் நன்றி கடன் பட்டவனாய், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த இயக்கத்திற்கும் உங்களுக்கும் விசுவாசமிக்க தொண்டனாய் உழைப்பேன் என்று உறுதி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு பெரியவர்களா, இந்த களம் வரலாற்றிலே தமிழ்நாட்டிலே மிக முக்கியமான களம். பாசிஸ்டை எதிர்த்து தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை மீட்கக்கூடிய களம், தமிழனுடைய பெருமையை நிலைநிறுத்தக்கூடிய களம், தமிழ்மொழி தமிழினம் என்ற அந்த தாரகத்தை உயர்த்தி பிடிக்கிற களம். ஆகவே வாக்களிப்பீர் உதயசூரியன் சின்னத்தில், மறவாதீர் உதயசூரியன் சின்னத்தை என்று கேட்டு உங்கள் பொற்பாத மலர்களை தொட்டு வணங்கி நன்றியோடு இருப்பேன், நன்றியோடு இருப்பேன், நன்றியோடு இருப்பேன். வாக்களியுங்கள் உதயசூரியன் சின்னத்திலே என்று கேட்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மன்னிக்க வேண்டும். நம்முடைய மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திருவண்ணாமலை மாவட்ட கழக செயலாளர் அவர்களையும் தேர்தலிலே முக்கிய பொறுப்பு வகிக்கிற அவரையும் இந்த இரு பாராளுமன்ற உறுப்பினர்களின் சார்பாக வருக வருக என்று இருகரங்கூப்பி வரவேற்று கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற வேட்பாளர் திரு மலையரசன் அவர்களை வாக்கு கேட்டு உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற